மிதிவடி அகற்றல் நடவடிக்கையில அதுல அவர் வேலை செஞ்சு கொண்டிருக்கக்குள்ள போய் வலது கை வந்து துண்டா இல்லாம போயிட்டுது. இது கிட்ட
என்ன என்னுடைய பேர் வந்து கனசிஸ் வந்து நான் வந்து கிளிநொச்சியிலேருந்து இங்கே வந்து விமலானந்த அழகியற் கற்கிற நிறுவனத்தில் வந்து படிக்கிறேன். அதில் வந்து அந்த கீழே ஒரு வடி ஒன்று தவற விட்டுருந்தாங்க கூட, அது நான் அடுத்தோன்னா இல்லை வடிச்சிட்டது. அப்படியே காயம் மாறவே ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிட்டுது. ஒரு டைமும் இல்லை எனக்கு. திடீரெண்டு ஆப்டிடியூட் பெரிய எக்ஸாம் ஒன்று வந்தது. நான் படித்த பிறகு கொஞ்சம் சாப்பிடவே கஷ்டமா இருந்தது. என்ன எனக்கு இடது கையால் சாப்பிட்றது சரியான கஷ்டம். நீங்களே சாப்பிட மாட்டீங்க இடது கையால் திடீரெண்டு.
உங்களுக்கு முடிஞ்ச ஹெல்ப், அதாவது இப்ப ஆர்டர் எடுக்கலாம், தம்பிட்ட ஒரு சிலை செய்ய சொல்லி நீங்க கேட்டு ஆர்டர் எடுக்கலாம். இப்ப கிஃப்ட் பண்றதுக்கெல்லாம் ஆர்ட் செய்யறாங்க என்ன தம்பி, அந்த ஆர்ட் செஞ்சு கொடுப்பீங்க, போர்ட்ரேட் எல்லாம் செஞ்சு கொடுக்குறான் தம்பி.
ஓ ஓ போர்ட்ரைட் எல்லாம் செஞ்சு கொடுப்பேன்.
அப்ப அதுக்கு ஆர்டர் பண்றதுக்கு தம்பியை கண்டாக்ட் பண்ணலாம். தம்பி வளைச்சு வள சித்திரமா தான் இருக்கு உங்ககிட்ட.
இந்த என்ன இங்கே வந்த புதுசுலேயே இந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் உடுப்பு துவைச்சு தந்தாங்க. நான் அதை நான் விரும்பலை. எனக்கு அவங்க நினைச்சாங்க நான் நல்லா செய்யலான்ட்டு. நான் வாழ்க்கையில என்னதான் பிரச்சனை வந்தாலும் இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலையை வந்து நீங்க விரும்பி செஞ்சா வந்து எல்லாத்துலேயுமே வெற்றி பெறலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.
இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். நான் நிறைய கதைக்க விரும்பல, வீடியோக்குள்ளேயே போயிடுவோம். என்னன்னு சொன்னா வந்து ஒரு தம்பி வந்து நம்மளோட எங்க நான் நான் படித்த யூனிவர்சிட்டியில இப்ப படிச்சு கொண்டிருக்கிறேன், இப்ப செகண்ட் இயர் படிச்சு கொண்டிருக்கிற ஒரு தம்பி. அவரோட பேர் வந்து கனிசியூஸ் அவரோட பேர். அவர் வந்து ஒரு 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 கலைஞர், அவர் ஒரு சிற்ப கலைஞர், அவர் ஒரு ஓவிய கலைஞர். அவர் ஏ லெவல் படிக்கும் வரைக்கும் அவர் ஒரு நல்ல ஒரு ஸ்டடியான ஒரு ஆளா இருந்திருக்கார். அதுக்கப்புறம் இப்பயும் ஸ்டடியான ஆளா தான் இருக்கார். பட் ஒரு சின்ன மிதிவடி அகற்றல் நடவடிக்கையில அதுல அவர் வேலை செஞ்சு கொண்டிருக்கக்குள்ள போய் தெரியாம அதுல கைப்பட்டு அது அகற்றப்பட்டது நினைச்சு அவர் அதுல தெரியாம கைப்பட்டு அவரோட கை வலது கை வந்து துண்டா இல்லாம போயிட்டுது. இது கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாலு வருஷத்துக்கு முதல். ஏ லெவல் எடுத்ததுக்கு பிறகு அவர் அப்டிடியூட் எக்ஸாமுக்கு வாரத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு முதல் அவங்கட இப்ப இப்ப எங்கட யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் இப்ப கலை பாடத்துக்கு அவர் பாடம் சிற்பக்கலை ஓவியக்கலைன்றதால அவருக்கு வந்து வலது கைன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அவர் அங்கிருந்து வந்து இந்த அப்டிடியூட் எக்ஸாம்ல வந்து அவர் செஞ்சு காட்டணும். இப்ப கீறி காட்டுறதோ இல்ல ஒரு ஸ்கல்ப்சர் செஞ்சு காட்டுறதோ வந்து செஞ்சு காட்டணும். அதுக்கு நிறைய கஷ்டப்பட்டு வந்து செஞ்சு இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு கலைஞரா வந்து வளர்ந்து நிற்கிறார். நல்லா சிற்பங்கள் செய்கிறார். அந்த ஒரு குறிப்பிட்ட கொஞ்ச நாளைக்குள்ள நம்ம லைஃப்ல ஒரு சின்ன விஷயத்தை இழந்துட்டோம் என்றாலும் நம்ம அதை விட்டுட்டு வேற ஒரு திசையை நோக்கி போயிடுவோம். ஆனா அவரோட பேஷனை அவர் விடாம இன்னும் இவ்வளவு தூரம் வந்து டிராவல் பண்ணி கொண்டிருக்கிறார். அவரை தான் நாங்க நேர்ல போய் அவரை பத்தி கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறோம். நிறைய கதைக்கல்ல.
வீடியோவை Subscribe பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஃபுல்லாக வீடியோவை பாருங்க. பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்ன என்னுடைய பேர் வந்து கனசியஸ் வந்து நான் வந்து கிளிநொச்சியிலேருந்து இங்கே வந்து விமலானந்த அழகியற் கற்கிற நிறுவனத்தில் வந்து படிக்கிறேன். நான் வந்து இந்த சிற்பம் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக கொஞ்சம் செய்கிறேன். நான் எனக்கு அந்த பெயிண்டிங்கை விட கொஞ்சம் ஸ்கல்ப்சர் கொஞ்சம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, கிளிநொச்சியில் எந்த இடம்?
கிளிநொச்சியில் வந்து பழை நான் பழை
என்ன இடம்? பளை. ஓகே, ஏன் உங்களுக்கு இந்த சிற்பம் செய்யணும்ன்ற அந்த ஆசை வந்தது முதல்ல?
எனக்கு அந்த எல்லாரும் வந்து கூடுதலாக ட்ராயிங்லான்னு விருப்பம் படுவாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்கல்ப்சரில் செய்கிற கொஞ்சம் விருப்பமாக இருந்தது. என் முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருந்து இப்போ அது கொஞ்சம் இஷ்டம் விருப்பமாக வந்துட்டு எல்லாரும் இப்போ கூடுதலாக வந்து இந்த ட்ராயிங்லான்னு விருப்பம் இருப்பீங்க. அப்போ எனக்கு அதில் எல்லாரும் செய்கிற மாதிரி இருக்காமல் நான் கொஞ்சம் இந்த சிற்பத்தில் போக மாட்டேன் எனக்கு கொஞ்சம் ஆசை.
இப்ப இருந்து இந்த ஆர்ட் வந்து படிச்ச நீங்க எத்தனை வயசுல இருந்து படிச்ச நீங்க?
நான் வந்து ஸ்கூலில் வந்து சும்மா நார்மலாக தான் படித்தது. இங்கே வந்து அந்த அப்டிடியூட் எக்ஸாம் எழுதின அப்புறம் இங்கே வந்த அப்புறம் தான் நான் இந்த இதில் கொஞ்சம் ஆர்வம் வந்தது. அதுக்கு முன்னே படித்தது இல்லை கூட.
ஓகே, தம்பியை பத்தி நான் கேள்விப்பட்டு வந்த விஷயம் என்ன தெரியுமா? நீங்க ஏஎல் எக்ஸாம் எழுதும் வரைக்கும் உங்களோட கையில ஒரு பிரச்சனையும் இருக்குல்ல, அதுக்கு பிறகுதான் இந்த கையில பிரச்சனை வந்தது. அப்படி இருந்தும் நீங்க இந்த ஆர்ட்டை விட்டு கொடுக்காம அப்ப நினைச்சிருந்தா அப்டிடியூட் எக்ஸாம் எழுதுன பிறகு நடந்தது.
இல்லை இல்லை அப்டிடியூட் ஏழு எக்ஸாம் எழுதினே ஒரு கொஞ்ச நாளில் நடந்தது.
அதுக்கு முதல்
அப்டிடியூட் எக்ஸாமுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்ன. எனக்கு வந்து ஒரு ஏழு எக்ஸாம் எழுதி கொஞ்ச காலத்தில் வந்து இந்த கை இல்லாமல் போயிட்டுது. அப்டிடியூட் எக்ஸாமுக்கு ஒரு ரெண்டு மாதம் கிடந்தது எனக்கு. அதுக்குள்ள என்னால் கொஞ்சம் விடகையில எனக்கு ஒரு பழக்கமே இல்லை, புது பழக்கம். நான் கொஞ்சம் அப்புறம் போய் ஸ்கூலில் காய்ச்சிட்டு போய் ஸ்கூலில் ஒரு ரெண்டு நாள் போய் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தேன் நான்.
ஏஎல் எக்ஸாம் எழுதக்குள்ள கை இருந்தது தானே?
ஓ ஓ
ஏஎல் எக்ஸாம் ஆர்ட் தானே செஞ்ச நீங்க? என்ன நடந்தது கைக்கு மேல?
கைக்கு இந்த ஒரு இந்த மிதிவடி அகற்ற இதில் வந்து வேலை செஞ்சேன். அப்போ அந்த இதில் செக்யூரிட்டி இதில் வேலை செஞ்சேன்னா அதில் ஒரு வெடி ஒன்று இருந்தாலும் வெடிச்சது அப்படியே அதில்.
அதுல வேலை செஞ்சீங்களா?
ஓ ஓமா அதில் இல்லாமல் போயினது.
ஆ ஓகே. வேலை செய்யக்குள்ள என்ன நடந்தது? எங்க இது நடந்தது?
இது வந்து எங்களோட ஊரில் ஆன அந்த பழையில அதில் வந்து அந்த கீழே ஒரு வெடி ஒன்று தவற விட்டுருந்தாங்க கூட.
ஓகே,
அது நான் எடுத்தோன்னா இல்லை வெடிச்சிட்டது அப்படியே.
கையில வச்சே வெடிச்சிட்டு உடம்புல ஒண்ணுமே நடக்கல, கையில மட்டும்தான்.
ஓ கையில உடம்புல ஒன்று உடம்புல ஒன்றும் நடக்கல, கையில் மட்டும் தான் நடந்தது.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் வைக்கப்பட்ட இது இது இப்ப வடிச்சிருக்கேன்.
ஓ ஓ
இது நடந்ததப்ப
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏழாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்தது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் நடந்திருக்கு. அப்ப நீங்க ஏழு எடுத்தது வந்து
ரெண்டாயிரத்தி இருபத்தோரு பட்சோட திருப்பி எடுத்தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல எடுத்த நீங்க. அதுக்கு பிறகு அப்டிடியூட் எக்ஸாம் நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன இருபத்தி ரெண்டுல நடந்தது.
இருபத்தொன்னுல இரு இருபத்தி ரெண்டுல நடந்த இருபத்தி ரெண்டுல நடந்தது.
அப்ப இது வடிச்சு
எனக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கிட்ட அப்படி நடந்தது, அப்படித்தான் நடந்தது.
வடிச்சு ரெண்டு மாசத்துல நடந்தது. அப்ப அப்டிடியூட் எக்ஸாம்ல உங்களுக்கு கட்டாயம் கேட்டிருப்பாங்க.
ஓ
ஒரு இப்ப நீங்க என்ன நீங்க படி எடுத்த பாடம் வந்து ஆர்ட், அப்ப அட்லீஸ்ட் படம் கீற சொல்லியோ இல்லாட்டி இது செய்ய சொல்லியோ ஒரு சிற்பம் செய்ய சொல்லியோ கேட்டிருப்பாங்க, ஸ்கல்ப்சர் செய்ய சொல்லியோ. அப்ப நீங்க எப்படி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தீங்க? அப்ப உங்களுக்கு எப்படி செய்யக்கூடிய மாதிரி இருந்தது? ஏன்னா திடீர்னு தானே இப்ப ரெண்டு மாசம் தானே நடந்திருக்கு.
ஓ ஸ்கூலில் போய் தான் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் கன நேரம் இல்லாமல் கொஞ்ச நேரம் ப்ராக்டிஸ் எடுத்துட்டு வந்தேன். நான் டைம் இல்லாமல் போயிட்டுது. காயம் மாறவே ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிட்டுது. ஒரு டைமும் இல்லை எனக்கு. திடீரெண்டு ஆப்டிடியூட் பெரிய எக்ஸாம் வந்து வந்தது. அவர் ஒரு கொஞ்ச நாள் தான் பழகிட்டு இங்கே வந்தால் பெயிண்டிங்கும் ட்ரோவிங் வச்சவங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் இருந்தாலும் நான் கீறிட்டேன். கிடைக்கான்னு வச்சிருந்தேன் நான். நான் எனக்கு யூனிவர்சிட்டி கிடைச்சிட்டு.
இடது கையால தான் கீறின நீங்க.
ஓமா ஆமாம் உடது.
அப்பவே இடது, அதுக்கு முதலே உங்களுக்கு இடது கையால கீறி பழக்கம் இல்லை, அதுக்கு பிறகுதான் நீங்க இடது கையால கீறி பழக்கினீங்க.
இல்லை இல்லை இல்லை. ஓ
உண்மையா ஒரு பெரிய விஷயம் தம்பி. நான் சொன்னேன் உங்களோட ப்ளஸ் என்று சொல்லி நாங்கள் தேடி வந்த விஷயம் இதுதான். என்னன்னு சொன்னா விட்டுட்டு போயிருக்கலாம் நினைச்சிருந்தா, இதுக்கு மேல என்னால செய்யலான்னு சொல்லி. எனக்கு தம்பிட்ட பிடிச்ச விஷயம் என்னன்னு சொன்னா வந்து ரெண்டு மாசத்துக்கு முதல் கை வந்து இல்லாம போயிருக்கு. இப்ப சும்மா சொல்லுவோமே, நான் ஒரு வேலைக்கு போறேன், காரை வச்சுதான் இந்த வேலை இருக்கு, அதாவது டிரைவிங் தான் இந்த வேலைன்னு சொன்னா, கார் ஆக்சிடென்ட் பட்டுட்டேன்னு சொன்னா நான் என்ன செய்வேன், அதுக்கு அடுத்த கட்டம் என்ன செய்யறேன்னே தெரியாம போயிடும் எனக்கு. அது ஒரு பாட்டு இல்லை, அது அதாவது நம்ம லைஃப்ல ஒரு பாட்டு தான் கார், பட் நம்மளோட உடம்புல ஒரு பாட்டு இந்த கை. அப்ப திடீரென்று ரெண்டு மாசத்துக்கு முதல் கை ஏழாண்டு போக ரெண்டு மாசத்துக்கு பிறகு நடந்த அப்டிடியூட் எக்ஸாம்ல செஞ்சு பாஸ் பண்றன்றது சும்மா வேலை இல்லை. அதுக்காக தான் நான் தம்பியை வீடியோ எடுக்க வந்தது. இப்போ சும்மா ஒரு சிற்பம் செய்யறாலோ இல்லாட்டி சும்மா ஒரு ஓவியம் செய்யறாலோன்னு சொன்னா அதுல பெருசா ஒன்றும் இருக்காது. அவங்க பெருசா செஞ்சா தான் அதுல விஷயம் இருக்கும். இப்படி நடந்தும் தம்பி நல்லா சிற்பம் செய்யறன்றதுதான் அதுல பிளஸ் பாயிண்ட். அதை உங்களுக்கு எல்லாரும் காட்டணும்ன்றதுக்காக தான். அதாவது கனி கனியூஸ் என்ன கனிசியூஸ் கனிசியூஸ் தம்பிட இந்த திறமையை உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு வந்தாங்க.
ஓ கன்ஃபியூஸ்.
வேற உங்களுக்கு இந்த கையில வடி, அதாவது இந்த க என்னது மிதிவடி, என்ன மிதிவடி பட்ட டைம் என்னென்ன ஃபேஸ் பண்ண நீங்க, எப்படி இருந்தது என்ன?
ஓ
எங்களுக்கெல்லாம் உண்மையா எங்கால சைட்ல தம்பி சத்தியா மிதிவடி எப்படிப்பட்டது எப்படின்றது உண்மையா தெரியாது எங்களுக்கு. எங்களோட அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும், எங்களுக்கு வந்து உண்மையா தெரியாது. எப்படி இருந்தது, எப்படி ஃபேஸ் பண்ண நீங்க, அதுல ஒர்க் பண்றதுக்கு என்னத்துக்காக போனீங்க?
நான் ஏழு எக்ஸாம் எழுதிட்டு கொஞ்சம் காலம் வீட்டில் இருக்கிறதா அப்போ அதுக்கு வேலைக்கு ஏதாச்சும் போக மட்டும் தான் போனது. நான் படித்த பிறகு கொஞ்சம் சாப்பிடவே கஷ்டமாக இருந்தது. என்ன எனக்கு இடது கையால் சாப்பிட்றது சரியான கஷ்டம். நீங்களே சாப்பிட மாட்டீங்க இடது கையால் திடீரெண்டு. எனக்கு இடது கையால் எல்லாம் இந்த திடீரெண்டு ஒரு நாளையில எல்லாம் மாறிட்டுது. இடது கையால் எல்லாமே பழக வேண்டியா போயிட்டு
திடீரென்று ஒரு நாள் என்ன அன்றைக்கு எதிர்பார்த்து கூட போயிருக்க மாட்டீங்க.
ஒரு பின்னேரம் போல தாண்டி பிடிக்கவே எனக்கு பிடிக்க இடது கையால் சாப்பிட்றன்றது எனக்கு கஷ்டமாயிடுச்சு. அப்படி இருந்து எனக்கு இப்பயும் எழுத மாட்டேன். எழுதுறது கொஞ்சம் கஷ்டம். ஸ்லோ தான். நான் எழுத்தும் படிப்பில்லை, ஆனால் படம் கூறுவேன்.
எழுத்துறது கஷ்டம், எழுத்து வடிவில்லை, அவர் விரும்புற அந்த ஆட்டை வந்து வடிவ செய்யுது.
எழுத மாட்டேன் நான்.
நான் இந்த வீடியோட ஜாயின் பண்ணி விடுவேன். அவர் செய்யற ஸ்கல்ப்சர்ஸ், அடுத்தது அந்த சிலைகள், அடுத்தது ட்ராயிங்ஸ் எல்லாம் இருக்கிற வீடியோஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுவோம் உங்களுக்கு. அவர் செஞ்சு கொண்டிருக்கிறது எல்லாத்தையும். தம்பியை கண்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சா எனக்கு கால் பண்ணுங்க, இல்லாட்டி தம்பியோட நம்பரை சொல்லுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது இப்போ உங்களுக்கு முடிஞ்ச ஹெல்ப், அதாவது இப்போ ஆர்டர் எடுக்கலாம், தம்பிகிட்ட ஒரு சிலை செய்ய சொல்லி நீங்க கேட்டு ஆர்டர் எடுக்கலாம். இப்போ கிஃப்ட் பண்றதுக்கெல்லாம் ஆர்ட் செய்யறாங்க நான் தம்பி, அந்த ஆர்ட் செஞ்சு கொடுப்பீங்க எனக்கு, போர்ட்ரேட் எல்லாம் செஞ்சு கொடுக்குறான் தம்பி.
ஓ ஓ போர்ட்ரைட் எல்லாம் செஞ்சு கொடுப்பேன்.
அப்போ அதுக்கு ஆர்டர் பண்றதுக்கு தம்பியை கண்டாக்ட் பண்ணலாம். தம்பி உங்களை கண்டாக்ட் பண்றேன்னு சொன்னா என்னத்துக்கு கூட கண்டாக்ட் பண்ணலாம்?
இந்த நம்பர் வந்து சைபர் எழுபத்தி ஆறு இருபத்தி ரெண்டு சைபர் சைபர் எண்ணூற்றி நாற்பது.
கீழே நம்பரை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்து வைக்கிறேன், தம்பிகிட்ட கேளுங்க. ஏதாவது ஹெல்ப் வேணுமா தம்பிக்கு, இது இப்படி ஓட சேதம் கொடுக்கணுமா தம்பிக்கு, நீங்க ஏதாவது இப்போ அதாவது நீங்க இப்போ வேற யாருக்கு கிஃப்ட் பண்றதுக்கு எடுத்து கொடுக்க போறீங்களா, போட்டோஸ் அனுப்புனீங்கன்னா செஞ்சு உங்களுக்கு அனுப்புவார். அது சம்பந்தமா கதைக்கணும்னு சொன்னா இந்த நம்பருக்கு டிரெக்டா அவருக்கே கண்டாக்ட் பண்ணிடுங்க. ஓகே, தம்பியோட அம்மா அப்பாவை பத்தி சொல்லுங்க.
என்னோட அம்மா வந்து ஒரு கூலி வேலை.
ஓகே, அம்மாவோட பேர்
அம்மா வந்து வீட்டில். அம்மா வந்து அம்மாவுக்கு இந்த பேர் வந்து செல்வராணி, அப்பாவுக்கு பேர் ராசநாயகம்.
செல்வராணி. ஓகே.
எனக்கு ஒரு தங்கச்சியும் ஒரு தம்பியும் படிக்க படிக்கணும். தங்கச்சி வந்து ஜெயவர்த்தன ஒரு யூனிவர்சிட்டியில் படிக்கிறா,
ஆ, தங்கச்சியும் ஜெயவர்தன் ஒரு யூனிவர்சிட்டி. என்ன பாடம்?
காமர்ஸ் படிக்கிறா.
காமர்ஸ் படிக்கிறார். ஓகே,
தம்பி வந்து ஏ லெவல் செஞ்சு கொண்டிருக்கார்.
என்ன படிக்கிறார்?
அவர் வந்து ஆர்ட்ஸ் செஞ்சு கொண்டிருக்கார்.
ஆர்ட்ஸ் தான் படிக்கிறார். அப்போ ஒரு கலை குடும்பம், வளர்ச்சியோட சித்திரமா தான் இருக்கு அவங்க கிட்ட.
இல்லைண்ணா,
அப்ப இந்த இதை சொல்லுங்க, அப்பா என்ன செய்யறேன்னு சொன்னீங்க?
அப்பா கூலி வேலை.
என்ன வேலை?
அப்பா இந்த பொதுவாக தோட்டங்கள் அது போகிறோம்.
தோட்டங்கள் அது செய்யறது. அப்ப வீடு எல்லாம் அங்க கிளிநொச்சியில தான், கிளிநொச்சி பழையில தான் வீடு.
ஓ, கிளிநொச்சி பழைய.
இந்த கை வந்து முன்னுக்கு இருக்கக்குள்ள எப்படி இருந்தது, இப்ப வந்து நீங்க கேம்பஸுக்கு வந்ததுக்கு அப்புறம், அதாவது நீங்க சொன்னீங்க அப்டிடியூட் எக்ஸாமுக்கு ரெண்டு மாசத்துக்கு முதல்ல, அப்ப அப்டிடியூட் எக்ஸாம் நடந்து எப்படியும் ஒரு வருஷத்துக்கு பிறகு நீங்க கேம்பஸுக்கு வந்திருப்பீங்க இல்லையா?
ஓ,
அப்ப கேம்பஸுக்கு வந்த பிறகு உங்களோட பாக்குற ஆட்கள் வந்து இப்ப சிலாக்கள் வந்து தம்பி பாவம் என்று சொல்லி கதைப்பாங்க, சிலாக்கள் வந்து நக்கலா பார்ப்பாங்க, சிலாக்கள் வந்து எப்படி இவர் செய்ய போறாரு, எப்படி இதை கொண்டு போக போறாருன்னு சொல்லி யோசிச்சிருப்பாங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸு. அப்படி நீங்க என்னென்ன விஷயத்தை ஃபேஸ் பண்ணீங்கன்ற விஷயத்த இந்த கேள்வியில சொல்லுங்க.
பழையில இருந்து batticaloa சரியான தூரம் தானே. இப்போ கிடைச்ச புதுசுல வீட் டைம் கொஞ்சம் அவளுக்கு இப்போ நான் புது அனுபவம், எனக்கு இந்த கையில் அதில் கொஞ்சம் தனியாக வேலைகள் செய்ய மாட்டோம்ண்டு கொஞ்சம் அவைகளுக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லை தான். இருந்தாலும் நான் சொன்னேன், நான் அந்த தனியாக எல்லா வேலையும் செய்வேன், நான் போவேன் என்று சொல்லி தான் வந்தேன். நான் இங்கே வந்த புதுசுலேயே என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட்டு உடுப்பு துவைச்சி தந்தாங்க. நான் அதை நான் விரும்பலை. எனக்கு அவங்க நினைச்சாங்க நான் நல்லா செய்யலான்ட்டு. நான் பிறகு நான் நான் சொன்னேன், நான் துவைப்பேன், என்னால் ஏழும் நீங்கள் தாங்கண்டு சொல்லித்தான் நான் வந்தேன். இப்போ எனக்கு இந்த கையிலேண்டே தெரியல, எனக்கு பழகிட்டு இப்போ எல்லாமே.
நிறைய பேர் வந்து சின்ன சின்ன விஷயத்துக்காகவே லைஃப் இழந்துடுறாங்க. இப்படிப்பட்ட ஆட்களுக்கு, அதாவது ஒரு ஒரு ஒன்று இல்லாம போன பிறகு நீங்க வெல்லலாம் என்று சொல்றதை வந்து என்ன சொல்றீங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
வாழ்க்கையில என்னதான் பிரச்சனை வந்தாலும் இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலையை வந்து நீங்கள் விரும்பி செஞ்சால் வந்து எல்லாத்துலேயுமே வெற்றி பெறலாம். நாங்கள் வந்து பிடிச்சி மனசுக்கு பிடிச்சதை வந்து செய்யணும். பிடிக்காம ஒரு விஷயத்தை செஞ்சால் அதில் வந்து நாங்கள் ஒரு வெற்றி ஒன்று அடைய இயலாது. மற்றது என்ன போல நிறைய பேர் இப்படி இருப்பாங்க. அவங்க எல்லாம் சில பேர் என்னால் ஏழாண்டுட்டுலாம் இருப்பாங்க. அப்படி இல்லாமல் உங்களுக்கு என்ன உங்களால் முடியுமோ அதை நீங்கள் விருப்பப்பட்டு செய்யுங்க. உங்களால் முழு வெற்றியை ஒன்று பெறலாம்.
இப்ப இப்ப வந்து தம்பி கதைச்சதெல்லாம் கேட்டிருப்பீங்க. தம்பிக்கு ஆர்டர் கொடுக்குறேன்னு சொன்னா நீங்களும் கொடுக்கலாம். எங்களால முடிஞ்ச ஒரு ஹெல்ப், நாங்க இப்ப காசாவோ இல்ல வேற ஒரு விதமாக கொடுக்கல. எங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் பட்டி பாய்ஸ் சேனலாலையும் Yuthe Vlogs சேனலாலையும் என்னன்னு சொன்னா, முதல்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம், ஜோய் ஷெரானாக்கள்ற ஸ்டனா சர்ப்ரைஸை பத்தி. ஏன்னா நீங்க எங்க இருந்து ஆர்டர் பண்ணாலும் போய் செய்வாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அந்த இதுல நிறைய பர்த்டே இது வருது என்ன ஜோய், நீங்க சொல்லுங்க.
எங்களுக்கு கூடுதலாக அந்த பர்த்டே ஆர்டர்ஸ், வெட்டிங் ஆர்டர்ஸ், அடுத்து வந்து பாய் ஃப்ரெண்ட் வந்து அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு வந்து கிஃப்ட் கிஃப்ட் அனுப்புவாங்க. அதில் வந்து கூடுதலாக வந்து அந்த ட்ராயிங் ட்ராயிங் கீற சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து அப்போ நான் வந்து இப்போ இவருக்கு நான் ஒரு வாக்கு ஒன்று கொடுத்துருக்கேன், இனி எல்லா ஆர்டர்ஸும் இவருக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லி. அதே மாதிரி நீங்களும் இவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கண்ணே. உங்களால் முடிஞ்ச உதவி, அந்த உங்களுக்கு எதுவும் சித்திரங்கள் கீறணும்னு சொன்னால், இல்லைன்னு சொன்னால் இந்த சிலைகள் சிலைகள் எதுவும் வடிவ செய்யணும்னு சொன்னாலும் இவரை வந்து நீங்கள் கண்டெக்ட் பண்ணலாம். இவரை ஃபோன் நம்பர் நம்ம கீழே போட்டு விடுவோம்.
கீழே போட்டிருக்கேன். வீடியோ ஃபுல்லா பார்த்தாக்களுக்கு தெரியும், முன்னுக்கே வந்து வீடியோவில் சொல்லியிருப்போம் தம்பியோட கண்டாக்ட் நம்பர் எல்லாம். ஜோய் இனி வந்து நிறைய ஆர்டர்ஸ் வந்து தம்பி கொடுப்பார். அது மாதிரி நீங்களும் நிறைய ஆர்டர்ஸை கொடுங்க. அவரை அவரே நமக்கு பெரிய மோட்டிவேஷன். அவரை நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு நம்மளால முடிஞ்ச செஞ்சு தூக்கி விடுவோம். ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாருமே மீட் பண்றேன். இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாருமே மீட் பண்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா யார் யாருக்கெல்லாம் ஷேர் பண்ணணுமோ, ஏன்டா நிறைய பேருக்கு ஆர்ட் பிடிக்கும், நிறைய பேருக்கு இந்த ஸ்கல்ப்சர்ஸ் வந்து பிடிக்கும், நிறைய பேர் வந்து யூனிவர்சிட்டியில எப்படி போய் இந்த விஷயங்களை படிக்கிறேன்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருப்பீங்க. அதுக்கெல்லாம் எங்கெங்க கோர்ஸ் இருக்கு, என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு ஒரு தனியாக வீடியோ போட்டுருவோம். தம்பியாக்களை பிடிச்சி நம்ம நிறைய பேர் இருக்காங்க, அப்ப பிடிச்சி வீடியோ போட்டுருவோம். நீங்க தம்பிக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், அதாவது ஆர்டர்ஸ் ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். பாய் பாய். அதுக்கு முதல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.
பாய் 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 பாய்.
பாய் பாய்.